அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். ஒருவர் ஜாதகத்தில் ஒரு சில யோகங்கள் கிடைக்காமல் போவதற்கு காரணம் அவமா என்ற கிரக நிலையாகும். அதாவது 7 கிரகங்கள் இருக்கின்றன. இந்த 7 கிரகங்களும் அனைவருக்கும் சாரம் கொடுப்பதில்லை. அதாவது ஒரு நட்சத்திர சாரத்தில் நிற்க வேண்டுமென்றால் ஒரு கிரகம் எல்லா நட்சத்திரங்களின் சாரத்திலும் நிற்பதில்லை. அதாவது ஒரு சில கிரகங்கள் சூரியன் சாரத்தில் நிற்காமல் போகலாம், ஒரு சில கிரகங்கள் சந்திரன் சாரத்தில் நிற்காமல் போகலாம், ஒரு சில கிரகங்கள் செவ்வாய் சாரத்தில் நிற்காமல் போகலாம், ஒரு சில கிரகங்கள் புதன் சாரத்திலோ குரு சாரத்திலோ சுக்கிரன் சாரத்திலோ சனி பகவானின் சாரத்திலோ ராகுவின் சாரத்திலோ கேதுவின் சாரத்திலோ நிற்காமல் போகலாம். அப்படி நிற்காமல் போகும்போது எந்த கிரகத்தின் சாரத்தில் ஒரு ஜாதகருக்கு கிரகமே இல்லை என்றால், அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் சூரியன் சாரத்தில், அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர சாரத்தில் எந்த கிரகமும் நிற்கவில்லை என்றால் இந்த ஜாதகருக்கு சூரியன் என்ன நிலையில் அமர்ந்திருந்தாலும் புகழான வாழ்க்கை அமையாது. அரசாங்க வேலையும் கிடைக்காமல் போகலாம். அதேபோல் சந்திரன் சாரத்தில் எந்த கிரகமும் நிற்கவில்லை என்றால் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர சாரங்களில் எந்த கிரகமும் நிற்கவில்லை என்றால் அந்த ஜாதகருக்கு தன் அன்னையின் அன்பு கிடைக்காது. அதேபோல் அவருக்கு ஒரு சில நிலைகளில் சரியான நேரத்திற்கு உணவருந்தாத நிலை கூட ஏற்படும். காலையில் 8 மணி முதல் 9 மணிக்குள் காலை சிற்றுண்டி எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றால் அது 10 மணி 11 மணிக்கு சாப்பிடக்கூடிய நிலை கூட ஏற்படலாம். இதுபோல தாமதங்கள் ஏற்படும். செவ்வாய் சாரத்தில் கிரகம் இல்லை என்றால் மிருகசீடம், சித்திரை, நட்சத்திரங்களில். இப்படி வரும்போதும் அவர்களுக்கு சரியான வீடு வசதி இல்லாமல் போகலாம், சகோதர ஒற்றுமை இல்லாமல் போகலாம். ஒரு நட்சத்திரம் விட்டுவிட்டேன் போல் தெரிகிறது. மிருகசீடம், சித்திரை, அவிட்டம். சகோதர ஒற்றுமை இல்லாமல் போகலாம், ஏன் சகோதரமே இல்லாமல் கூட போகலாம். வீடு அமையாது சொந்தமாக. புதன் சாரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்றால் அவர்களுக்கு தாய்மாமன் உறவிலும் பிரச்சனை இருக்கும், படிப்பிலும் பிரச்சனை இருக்கும், அவர்கள் சிந்தனையிலும் பிரச்சனை இருக்கும். இவர்கள் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் செய்வார்களேயானால் அந்த டாக்குமெண்டிலும் பிரச்சனை வரும் வாய்ப்புண்டு. கவனமுடன் இருக்க வேண்டும். அதே போல குருவின் சாரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்றால் இவர் படிக்கும் படிப்பில் சரியான குருநாதர் இல்லாமல் தடுமாறும் நிலையும் ஏற்பட்டிருக்கும். பெரும் பணம் இவருக்கு அமையாது. சுக்கிரன் சாரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்றால் மனைவி கூட எதிரியாக மாறுவார். கணவன் சொல்லை கேட்க மாட்டார். கணவன் இவருக்கு அடிமையாக இருப்பார். பெண் உறவுகள் இவருக்கு சப்போர்ட் செய்ய மாட்டார்கள். சனி சாரத்தில் யாரும் இல்லை என்றால் சரியான வேலையே அமையாது. ராகு சாரத்தில் யாரும் இல்லை என்றால் ராகு அந்த ஜாதகத்தில் நல்ல நிலையிலிருந்து இவருக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போய்விடும். அதுவே அவர் தீமை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தால், ராகு சாரத்திலோ கேது சாரத்திலோ தீமை செய்யக்கூடிய நிலையில் அவர்கள் இருந்தால் அவர்கள் இல்லாமல் இருப்பது, சாரம் கொடுக்காமல் இருப்பதே நல்லது. இதையும் அனைவரும் கவனத்தில் கொண்டு ஜாதகம் பார்க்கும்போது சிறப்பாக பலன் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். என் பெயர் தனக்கோடி. ஃபோன் நம்பர் 9364111294, அதாவது 9364111294. வணக்கம்.